பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். மற்றொரு பிறைவெளி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை சந்திப்பதிலே சந்தோஷம் கொள்கிறோம். முஸ்லிம் சமூகத்தினுடைய கலை, இலக்கியம், கல்வி, கலாசாரம், பண்பாடு, வரலாறு, மரபுரிமைகள் தொடர்பாக ஆளுமை பரப்பில் உள்ளவர்களை அழைத்து வந்து அவர்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற பிறைவெளி நிகழ்ச்சி உங்கள் அபிமான நிகழ்ச்சியாக மாறி வருவதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிரதி ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு பிறை டிவியினூடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். இன்றும் கூட பிறைவெளி கல்வி சார்ந்த ஒரு முக்கியமான விடயப்பரப்பின் மீது கவனம் செலுத்த இருக்கின்றது. குறிப்பாக கல்வி என்பது மனித விழுமியங்களை ஏற்படுத்துகின்ற ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்போம். கல்வியினுடைய நடத்தை நோக்கம் அறிவு, திறன், மனப்பாங்கு என்று அமைந்திருக்கின்றது. அறிவை பெற்றுக்கொள்கின்ற நாம், அதனூடாக திறன்களை வெளிப்படுத்துகின்ற நாம், மனப்பாங்கு எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இதன் பின்புலத்திலிருந்து பார்க்கின்ற போது இலங்கை போன்ற நாடுகளில் கல்வியின் ஒரு மிக முக்கிய பரப்பாக சமாதானம் சார்ந்த சிந்தனை அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இன்றும் கூட மிக முக்கியமாக சமாதான கல்வி, அதனுடைய பரப்பு, அதனுடைய இயங்கு நிலை என்பது தொடர்பாகவே நாங்கள் பேச இருக்கின்றோம். அதற்கான மிக முக்கியமான ஒரு ஆளுமையை இன்றைய பிறைவெளி அழைத்து வந்திருக்கின்றது. அஷேக் ஏ எம் மிஹ்லார் நளீமி அவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் மிஹ்லார் நளீமி அவர்களே.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
கொழும்பு ஜஹ்ரா கல்லூரியினுடைய உதவி அதிபராக செயற்படுபவர் அஷேக் மிஹ்லார் அவர்கள். இவர் சர்வதேச இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளராக கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே செயற்பட்டிருக்கின்றார். பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்தில் அமைந்திருக்கின்ற அந்த பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளராக இருந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சமூக செயற்பாட்டாளர் சமூக செயற்பாட்டாளரான மிஹ்லார் நளீமி அவர்கள் கல்விக்கும் சமாதானத்துக்குமான கைசீட் நிறுவனத்தினுடைய உறுப்புரிமை பெற்று வருவராகவும் இருக்கின்றார். இது தொடர்பான பல்வேறுபட்ட அனுபவங்களை கொண்டவராக இருக்கின்றார். தொடர்ந்து கற்றுக்கொண்டும் கற்பித்துக் கொண்டும் அது சார்ந்த இயக்க நிலையிலும் இருப்பவர் அவர். அவரோடு இன்றைய உரையாடலில் நாங்கள் சமாதான கல்வி தொடர்பாகவே நிகழ்த்த இருக்கின்றோம். குறிப்பாக மனித விழுமியங்கள் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. சகவாழ்வு, சௌஜன்யம், இன புரிந்துணர்வு, இன ஒருமைப்பாடு என்பவற்றின் மீதான எண்ணக்கருக்கள் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. இதனை பாடசாலை கல்வியோடு எவ்வாறு ஒப்பிட்டு நோக்கலாம் என்கின்ற தேவை நமக்கு இருக்கின்றது. ஆகவே சகோதரர் மிஹ்லார் நளீமி அவர்களே, நீங்கள் முதலிலே தொடங்க வேண்டும். பொதுவாக இலங்கை போன்ற நாடுகளிலே சமாதான கல்வி பாடசாலை மட்டத்தில் எவ்வாறு இருக்கின்றது, இதனுடைய இயங்கு நிலை எவ்வாறு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும்.
இன்று இலங்கையை பொறுத்தவரையில் மிகவும் அத்தியாவசியமாக நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு துறையாக சமாதான கல்வி அமைந்துள்ளது. மாணவர்கள் விழுமியங்களை, ஒழுக்க பெருமானங்களை கற்றுக்கொள்கின்ற ஒரு முக்கிய இடமாக எமது பாடசாலைகள் அமைந்துள்ளன. அவர்களது அறிவு விருத்தியைப் போலவே திறன்களையும் மனப்பாங்கையும் விருத்தி செய்ய வேண்டிய பொறுப்பு பாடசாலை சமூக கட்டமைப்புக்கு உள்ளது. எனவே இந்த வகையில் நோக்குகின்ற போது நாங்கள் சமாதான கல்வி என்று இங்கு குறிப்பிடுவது, மாணவர்கள் பல்வேறு சமூக சூழல்களிலிருந்து பல்வேறு பின்னணிகளிலிருந்து அவர்கள் பாடசாலைக்கு வருகிறார்கள். அவர்களது விருப்பு வெறுப்புகள், தேர்வுகள், அவர்களது சமூக தராதரங்கள் வித்தியாசப்படுகின்றன. எனவே ஒரு பன்மைத்துவம் சூழலில் வாழ்கின்ற, வாழ பழகுகின்ற அந்த மாணவர்கள் நல்லொழுக்க விழுமியங்களை உள்வாங்கிக் கொள்கின்ற ஒரு முக்கிய தளமாக பாடசாலை காணப்படுகின்றது. நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ மாணவர்கள் அந்த கல்வி கற்கின்ற காலப்பகுதியில் முரண்பாடுகளுக்கும் வன்முறைகளுக்கும் உள்ளாகின்ற ஒரு நிலை அல்லது அவர்கள் இம்சைக்குள்ளாகின்ற, கொடுமைப்படுத்தப்படுகின்ற நிலைகள் கூட ஏற்படலாம். என்றாலும் நாங்கள் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை, ஒரு தெளிவை வழங்க வேண்டியிருக்கிறது. எவ்வாறு அனைத்து தரப்பினருடனும் சுமூகமாக சமரசமாக பழகி தமது சமூக வாழ்க்கையை ஒழுங்கமைத்துக் கொள்வது என்பது பற்றியதாகும். எனவே இங்கு முக்கியமாக சமாதானம் என்பது வெளித்தோற்றத்தில் அமைதியான ஒரு வெளிப்பாட்டை அல்ல நாங்கள் கருதுகின்றோம். அவர்களை உள அமைதி, மன அமைதி, அந்த சாந்தமான ஆரோக்கியமான ஒரு சமூக சூழலை, ஒரு பாதுகாப்பான ஓர் இடத்தை நாங்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியுள்ளது. எனவே இந்த சமாதான கல்வி என்பது அவர்கள் அனைத்து சூழல்களிலும் அனைத்து மாறும் சூழ்நிலைகளிலும் ஒத்திசைவுடன் ஏய்ந்து செல்ல வாழ பழக்குவதாக அமைகிறது. எனவே இந்த இடத்தில் அவர்கள் சமாதானம் என்ற அந்த செயற்பாட்டிற்குள் அவர்கள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்று இருந்தால், அதற்கு மறுபுறத்தில் அவர்கள் எதிர்நோக்குகின்ற ஒரு முக்கிய சவாலான முரண்பாடுகளை எவ்வாறு முகாமைத்துவம் செய்தல் என்ற விடயம், அந்த முகாமைத்துவத்தை முரண்பாடு செய்வதற்கான பயிற்றுவிப்போடு அதிலிருந்து தீர்வுகளை, ஆரோக்கியமான நல்ல தீர்வுகளை பெற்று எவ்வாறு ஒரு நிலைபேறான ஒரு சமூக அபிவிருத்திக்கு பங்களிக்கலாம் என்று அவர்கள் கற்றுக்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது.
உண்மையில் கல்வியினுடைய இலக்காக இருப்பது நிலைபெறான இந்த மனித வாழ்விலே மாணவர்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு, சமாதானமான ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கான வழியை காட்டுவது. இலங்கையை பொறுத்தவரையில் பாடசாலை கல்வியிலே சமய பாடங்கள் இருக்கின்றன. சமய பாடங்கள் பெரும்பாலும் சமாதானத்தை வலியுறுத்துகின்ற பாடங்களாக இருக்கின்றது. நீங்கள் குறிப்பிடுவது போல இந்த உள முகாமைத்துவத்தை மேற்கொள்வதிலும் அவர்களுக்கு ஏற்படுகின்ற சவால்களிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்று ஒரு சமாதான வாழ்வை வாழ்வதற்கான வழிகாட்டுதலையும் பாடசாலை காலத்தில் அவர்களது வயதிலே அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இலங்கை ஒரு பல்லின சமூகம் வாழ்கின்ற, பல கலாசாரம் கொண்டிருக்கின்ற மனிதர்கள் வாழ்கின்ற, பல பண்பாடும் கொண்டிருக்கின்ற ஒரு நாடு என்ற வகையிலே மாணவர்கள் தங்களுடைய பாடசாலை காலத்திலே இந்த உணர்வை, மற்ற மாணவனை நேசிக்கின்ற, மற்ற இன மாணவனை நேசிக்கின்ற, மற்ற மொழி பேசுகின்ற மாணவனை நேசிக்கின்ற, அவர்களுக்கிடையில் ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு பண்பாட்டை பாடசாலை சூழல் என்பது, பாடசாலை களம் என்பது கட்டாயமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு சமாதான கல்வி என்பது அவசியம் என்கின்ற விடயத்தை நீங்கள் வலியுறுத்துகின்றீர்கள். குறிப்பாக இன்னொரு விடயத்தை உங்களிடம் கேட்க வேண்டும். நமது நாடு ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு மூன்று தசாப்தத்துக்கு மேலதிகமாக போரில் சிக்கியிருந்து மீண்டு வந்த ஒரு நாடு என்ற வகையிலே இந்த சமாதான கல்விக்கான ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு வலுவுடையதாக இந்த இந்த மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற தொடர்பாக நீங்கள் சொல்ல வேண்டும்.
பொதுவாக எமது அந்த பாடசாலை பாடவிதானத்துக்குள் சிட்டிசன்ஷிப், சிவிக்ஸ் எடுகேஷன் இது போன்ற அந்த பாடப்பரப்புகளூடாக சில ஆரம்ப அடிப்படைகள், சமாதானம் பற்ற பற்றிய எண்ணக்கரு, எவ்வாறு முரண்பாடுகளை முகாமைத்துவம் செய்யலாம், சமூகத்துக்கு பயனுள்ள நட்பிரஜையாக ஒரு இன்று ஒரு சொல்லப்படுகின்ற அந்த குளோபல் சிட்டிசன்ஷிப், அவர்கள் ஒரு நல்லதொரு நட்பிரஜையாக குட் சிட்டிசன்ஷிப் என்று சொல்லப்படுகிறது. எனவே அவர் ஒரு நல்ல பிரஜையாக பீஸ்ஃபுல் கோ கோ எக்ஸிஸ்டன்ஸுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த சமாதான சகவாழ்வுக்கு பங்களிப்பு செலுத்தக்கூடியவராக அவர் வர வேண்டும் என்றிருந்தால் அவர் அங்கு சில பயிற்சிகளை பெற வேண்டியுள்ளது. ஏனென்று சொன்னால் நாங்கள் பாடசாலை என்று குறிப்பிடுகின்ற போது வகுப்பறை மட்டுமல்ல, அந்த பாடசாலை சமூகம், அதற்கு வெளியிலிருந்து அவர்கள் முறை சார்ந்த வகையிலும் ஏனைய வழிமுறைகளூடாகவும் எம்முடன் தொடர்படுகின்ற வெளிச்சமூகம் என பல்வேறு வட்டாரங்கள் எம்முடன் தொடர்படுகின்றன. எனவே இந்த இடத்தில் நாங்கள் பாடசாலைக்கு உள்நுழையும் போதே அங்கு போக்குவரத்து விதிகளாக இருக்கலாம், அங்கு சட்டம் எம்முடன் சம்பந்தப்படுகிறது. ஒரு சட்ட ஒழுங்குமுறைகளுக்குள் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற விதி விதிமுறைகளை பாடசாலைக்கு உள்நுழையும் போதே அந்த பாடசாலை சமூகம் கற்றுக்கொள்கிறது. அவ்வாறே பாடசாலைக்குள் வகுப்பறைக்குள் வந்தாலும் அந்த பாடசாலை சமூகத்தில் அந்த சமாதானத்தை எவ்வாறு நிலை பெறச் செய்வது என்ற விடயம் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனையவர்களது உணர்வுகளை மதிக்கின்ற, ஏனையவர்களது கருத்துக்களை மதிக்கின்ற அதே நேரத்தில் இன்னும் ஒரு சமூகத்தினருக்கு, தனது சகபாடிக்கு, தனது சமூகத்தில் வாழ்கின்ற மற்றுமொரு பிரஜைக்கு ஏதாவது ஒரு துன்ப துன்பியல் நிகழ்வு ஏற்பட்டுள்ளது என்றால், அவர்கள் ஏதோ ஒரு இடர்பாட்டில் சங்கடத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை அந்த நிலையிலிருந்து வெளிக்கொணர்வதற்கு தொடர்பான அவரது எம்பத்தி ரெஸ்பான்ஸ், அவர் எந்தளவு தூரம் ஒத்துணர்ந்து செயற்பட முயற்சி செய்கின்றார் என்ற விடயமும், நாங்கள் எவ்வாறு நாகரிகமான முறையில் கலந்துரையாடல்களை மேற்கொள்வது, எமது கருத்து அபிப்பிராயங்களை ஏனையவர்களை பாதிக்காத வகையில் எவ்வாறு மேற்கொள்வது என்ற பயிற்சி அது பாடசாலையிலும் பல்கலைக்கழக மட்டங்களிலும் இன்னும் பல தராதரங்களிலும் இன்று ஏதோ ஒரு வகையில் போதிக்கப்படுகின்றன, பயிற்றுவிக்கப்படுகின்றன. குறிப்பாக இந்த சமாதான கல்வியில் வயலன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வழிமுறைக்கு நாங்கள் எப்போதும் போகாமல், அடுத்தவர்களுக்கு தீங்கிழைக்காமல் எவ்வாறு ஒரு புரிந்துணர்வுடன் கூடிய ஒரு ஆரோக்கியமான வழிமுறையை, பொருத்தமான வழிமுறையை, ஏனைய மாற்றீடுகளை, பிரதீடுகள் என்ன என்று சிந்திக்க வைக்கின்ற அந்த நிலைக்கு மாணவர்கள் தரம் உயர்த்தப்பட வேண்டும். இதற்கு இன்று பாடசாலை மட்டத்தில் சாரணர் இயக்கமாக இருக்கலாம், கெலட்டாக இருக்கலாம், ஏனைய கலை இலக்கிய கிளப்ஸ் அண்ட் சொசைட்டிஸாக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம். இவை அனைத்தும் அது பாடசாலை மட்டத்திலும் அவ்வாறே மறுபுறத்தில் பல்கலைக்கழகம் ஏனைய கல்வி நிறுவனங்கள் மத்தியிலும் இவ்வாறு அந்த இன்டர்ஃபெய்த் ஆக்டிவிட்டீஸை உருவாக்குகின்ற பல்வேறு தராதரங்களை கொண்ட மாணவர்களையும் சமத்துவமாக நடத்த, அதே போல் ஏனையவர்களுடன் நடந்து கொள்வதற்கு ஒரு நாகரிகமான ஒரு நல்ல பிரஜையாக, நாகரிகமான முறையில் கலந்துரையாடல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக மாற்றுவதற்கான நடைமுறைகளை தலைமைத்துவங்கள், நிர்வாகிகள் நல்ல முறையில் சிறந்த முறையில் மேற்கொண்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது போலவே அரசும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் அதே நேரத்தில் ஊடகத்துறையினரும் ஏதோ ஒரு வகையில் இந்த போருக்கு பின்னரான இந்த சூழ்நிலையில் அவர்களால் இயன்ற சிறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதை நாங்கள் நன்றியுடன் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம்.
மிக முக்கியமான ஒரு விடயம் சமூக இணக்கப்பாடு என்பது, சகவாழ்வு என்பது, புரிந்துணர்வு என்பது மிக முக்கியமாக முக்கிய தேவைப்படுகின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. இன்னொரு விடயத்தை அஷேக் மிஹ்லார் அவர்களை உங்களிடம் கேட்க வேண்டும். குறிப்பாக சமய பாடங்கள் இலங்கையில் இருக்கின்ற சகல பாடசாலைகளிலும் அந்தந்த மாணவர்களுக்கு ஏற்ற வகையிலே சமய பாடங்கள் கல்வி திட்டத்தில் அந்த காலத்திலிருந்து உள்ளிருக்கப்பட்டிருக்கின்றன. இன்னொரு சமயத்தை புரிந்து கொள்வதற்கு ஒரு முஸ்லிம் மாணவர்கள் ஏனைய சமயத்தை புரிந்து கொள்வதற்கும் ஏனைய சமூக மாணவர்கள் முஸ்லிம் மாணவர்களுடைய சமய நிலையை புரிந்து கொள்வதற்குமான ஏற்பாடுகள் வலுவடைகின்ற போது அல்லது அந்த புரிந்துணர்வு வருகின்ற போது சமாதானம் இனங்களுக்கு இடையில் ஒரு நெருக்கம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நான் கேட்பது என்னவென்றால், இன்றைய எங்களதுடைய எங்களுடைய பாடசாலையினுடைய கல்வி திட்டங்களில் இதற்கான ஒழுங்கமைப்பு என்பது எந்த அளவுக்கு இந்த அதாவது சமயங்களை அவர்கள் கற்றுக்கொள்வதனூடாக மற்ற சமூகத்தை புரிந்து கொள்கின்ற ஒரு ஒரு ஏற்பாட்டுக்கான வழிமுறைகள், இதற்கான ஒரு ஆற்றுப்படுத்துகையை ஆசிரியர்கள் செய்கிறார்களா என்பது தொடர்பான.
குறிப்பாக கடந்த காலங்களில் நாங்கள் சுமார் மூன்று தசாப்த காலமாக போரினால் ஏற்பட்ட வலியை, வடுவை, அந்த இழப்புகளை சுமந்தவர்களாகத்தான் தொடர்ந்தும் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் எவ்வாறு சிறந்த தீர்வுகளை நோக்கி ஏனைய நாடுகளிலிருந்து பெறக்கூடிய நல்ல நடைமுறைகளை, செயற்பாடுகளை, பொறிமுறைகளை எவ்வாறு உள்வாங்கலாம் என்பது பற்றிய சிந்தனையுடன் தான் நாம் செயற்படுகிறோம். உங்களுக்கு நினைவிருக்கலாம், கடந்த காலங்களில் கூட அமைச்சர்களாக காணப்பட்ட கௌரவ அமைச்சராக கடமையாற்றிய மனோ கணேசன், அவ்வாறே அமைச்சர் கடமையாற்றிய ஃபௌசி, இது போன்றவர்களுக்கு சில அமைச்சு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தன. உதாரணத்துக்கு நேஷனல் யூனிட்டி டயலாக், அதே மாதிரி அந்த அரச மொழி கரும விடயங்களில் எவ்வாறு மொழிகளை அடிப்படையாக வைத்து மாணவர்களோ சமூகமோ பிரிந்திருக்காமல் ஒவ்வொருவருக்கும் ரெண்டாம் மொழி என்ற அடிப்படையில் சிங்களமோ தமிழோ கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு. அவ்வாறே இது தொழில் நிபுணர்களுக்கும் கூட அவர்கள் ரெண்டாம் மொழியை கற்றிருந்தால் அவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகை ஒன்று கொடுக்கப்படுகிறது. எனவே அந்த மொழியை காரணம் காட்டி நாங்கள் ஒதுங்கிவிடாமல் எங்களை இணைப்பதற்கான பாலமாக ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகளை கற்கக்கூடிய வாய்ப்பு, அந்த சூழலை எமது அரசாங்கமும் எமது சமூகத்தில் உள்ள பொறுப்பு வாய்ந்த உறுப்பினர்களும் தாராளமாகவே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவ்வாறே நாங்கள் காண்கின்றோம் எமது சமூக சூழலில் காணக்கூடிய நல்ல அம்சங்கள் தான். நீங்கள் கூட உங்களது புத்தகங்களில், நூல்களில் ஊடாக எவ்வாறு முஸ்லிம்கள் தனித்து வாழாமல் அவர்கள் எங்கெல்லாம் சென்றார்களோ அவ்வாறே தான் ஏனைய இனத்தவர்களும் அவர்கள் அவர்களது திருநாட்கள், விழாக்கள், பெருநாட்கள் என்று வருகின்ற போது அவர்கள் பலரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக அவற்றை அனுசரிக்கின்ற தன்மையை காணலாம். உதாரணத்துக்கு எமது தேசிய தினம் என்று வருகின்ற போது அந்த தேசப்பற்றை நாங்கள் எந்த இனம் எந்த சமயம் என்று பாராமல் நாங்கள் அனைவரும் அந்த இலங்கையர்கள் என்ற அந்த மனப்பான்மையுடன் நாங்கள் செயற்படுவதை இன்று பரவலாக பாடசாலைகளிலும் ஏனைய கல்வி நிறுவனங்களிலும் சமூக நிறுவனங்களிலும் அவ்வாறான ஒரு விழிப்புணர்வு, எழுச்சி, அது பற்றிய ஒரு தேவைப்பாடு உணரப்படுகிறது. சமய நிறுவனங்களில் கூட இந்த தேசிய தின நிகழ்வுகளை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்ற ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே நாங்கள் இந்த சமாதானத்தை கட்டியெழுப்புதல் என்று சொல்கின்ற போது ப்ரோஆக்டிவாக சில நேரம் அதனை பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்குரிய முன்னேற்பாடான நடவடிக்கைகள், அவ்வாறே ஒரு நாங்கள் கடந்த காலங்களில் போர் ஏற்பட்டிருந்தால் அதற்கு பிறகு அவ்வாறான ஒரு சூழ்நிலை வராமல் இருப்பதற்கான நல்லிணக்க செயற்பாடுகள் எவ்வாறு அமையலாம் என்று நோக்குகின்ற போது நாங்கள் காண்கின்றோம் சில பாடசாலைகள் ஏனைய அருகிலுள்ள ஏனைய சமய பாடசாலைகளுக்கு கள விஜயங்களை மேற்கொண்டு அங்குள்ள அவர்கள் உணவுகளை பரிமாறி ஒரு சமூக ஊடாட்டத்திற்கான அந்த சிறப்பு நிகழ்வுகளில் ஒரு குறிப்பிட்ட பாடசாலை தனது சூழலில் உள்ள ஏனைய அயல் பாடசாலைகளையும் அழைத்து அந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்றுவதற்கு வாய்ப்பளிப்பதன் மூலம் அவர்களது சமூக வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அவ்வாறே இன்று சமய நிறுவனங்கள் கூட வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு ஒரு காலத்தில் சில சந்தேகங்கள் இங்கு இவ்வாறு அமைந்திருக்குமோ அப்படியான மனதில் தோன்றிய பல கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதத்தில் இன்று சமய நிறுவனங்கள் திறந்து விடப்படுகின்றன. குறிப்பாக ஓப்பன் டே மொஸ்க் என்று அந்த பப்ளிக் டே ஒன்று அவர்களுக்கு வழங்கப்பட்டு ஏனைய சமூகத்தவர்களும் பள்ளிவாயலுக்கு வந்து மஸ்ஜிதுக்கு வந்து அங்கு என்ன வகையான நடவடிக்கைகள், வணக்க வழிபாடுகள், சமூக செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன என்று அறிய முடிகிறது.
உண்மையில் மிக முக்கியமான விடயம் நீங்கள் குறிப்பிடுவது, பாடசாலைகளிலே இத்தகைய சமய பண்டிகைகளை ஏனைய சமூக மாணவர்களை அழைத்து நடாத்துகின்ற போது அந்த மாணவர்கள் மத்தியிலே புரிந்துணர்வு வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை கலைத்திட்டத்திலும் உள்ளடங்கியிருக்கின்ற ஒரு சூழலை பார்க்கின்றோம். அதேபோல் பாடசாலைக்கு வெளியிலும் நீங்கள் குறிப்பிட்டது போல் பல விடயங்கள் நடைபெறுகின்றது. இன்று இந்த பீஸ் எஜுகேஷன் என்று நாங்கள் சொல்கின்ற இந்த சமாதான கல்வி அல்லது சமாதான கட்டமைப்பு என்பது பொதுவாக உலக நாடுகளுக்கெல்லாம் தேவைப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. பொதுவாக உலக உலக அளவிலே நோக்குகின்ற போது நீங்கள் சர்வதேச பல்கலைக்கழகங்களில் விரிவுரையாளர் கடமையாற்றியிருக்கின்றீர்கள், சர்வதேச தொடர்புள்ள ஒருவர் என்ற வகையிலே அந்தந்த நாடுகளிலே இத்தகைய சமாதான கல்விக்கான ஏற்பாடுகள் அல்லது முறைமைகள் எவ்வாறு இருக்கின்றன என்று அந்த உள்நாட்டு வெளிநாட்டு அனுபவங்களை வைத்து நீங்கள் சில விடயங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும்.
பொதுவாக நாங்கள் உள்நாட்டில் நோக்குகின்ற போது எமது சமய தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய ரிலிஜியஸ் லீடர்ஸாக இருக்கலாம். அவர்கள் தற்போது பாலிசி மேக்கர்ஸ் என்று கூறக்கூடிய அந்த கொள்கை வகுக்கக்கூடியவர்களுடன் இணைந்து அதே நேரத்தில் அவர்களுக்கு அனுசரணை வழங்கக்கூடிய நன்கொடையாளர்களாக இருக்கலாம். இவ்வாறு சமூகத்தில் உள்ள எல்லா தரப்பையும் ஒன்று சேர்த்துத்தான் இயங்கினால்தான் இந்த சமூக பணி சிறப்பாக அமையும் என்ற விடயத்தை தெளிவாக புரிந்திருப்பதை இன்று அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஃபாதர் எபினைசர் மெத்தடி மெத்தடிஸ்ட் சர்ச்சுக்கு பொறுப்பாக இருக்கிறார். அவர் வந்து கோவிடுக்கு பிறகு உணர்ந்தார், முஸ்லீம் சமூகத்தில் நிறைய பாதிப்புகள், அந்த ஜனாசா எரிப்பின் பின்னர் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்ட ஒரு மனோநிலையில் அதிலிருந்து வெளிவருவதற்கு முடியாமல் தயக்கமாகவும் அவர்களது குறைகளை எவ்வாறு முன்வைப்பது, அவர்களது மனோ வெளிச்சிகளை எவ்வாறு வெளிப்படுத்துவது, தமது தேவைகளை ஏனைய சமூகத்தினருடன் ஏனைய சிறுபான்மை சமூகத்துடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் இதற்கான தீர்வுகளை கூட்டாக எவ்வாறு அடையலாம் என்றது போன்ற விடயங்கள் உணர்ந்த அந்த பாதிரியார் அவர்கள் சர்வதேச ரீதியாக சமாதானத்திற்கான பரிசையும் பெற்றிருந்தார். அவர் முஸ்லிம் சமூகத்தின் பிரதிநிதிகளையும் கிறிஸ்தவ சமூகத்தின் பிரதிநிதிகளையும் அழைத்து அவர் அங்கு ஒரு கலந்துரையாடலை, ஒரு இணக்கப்பாட்டை, அவர்களது மனத்தாங்கல்களை செவிமடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக் கொடுத்தார். இதன் மூலம் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வாக எவ்வாறு கூட்டாக இயங்கலாம் என்ற விடயங்களை க கலந்துரையாடுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கினார். அவ்வாறே நாங்கள் வல்பொல ராகுல தேரர் அவர்களுக்கு அது பேரில் இயங்குகின்ற ராகுல இன்ஸ்டிடியூட்டிற்கு சென்றால் கூட அங்கே உள்ள பிரதம தேரர் அவர்கள் அவர் அரச பல்கலைக்கழகம் ஒன்றில் கூட சிரேஷ்ட விரிவுரையாளராக கடமையாற்றினார். அங்கு அவர் ஏற்பாடு செய்திருந்த ஒரு நிகழ்விலும் முக்கியமான ஒரு சமாதான சகவாழ்வுக்காக உழைக்கின்ற அதை பற்றிய பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்ட எக்யூமெனிக்கல் ஸ்டடி சென்டர் என்று கொழும்பில் உள்ள அந்த கிறிஸ்தவ ஆய்வுகளுக்கான நிறுவனத்தில் நீண்ட காலம் கடமையாற்றிய அந்த பாதிரியாரும் இந்த பௌத்த தேரர்களது தலைமையில் இடம்பெற்ற அந்த கலந்துரையாடலில் அந்த போர்க்காலத்தில் பாதிக்கப்பட்டு பின்னர் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தவர்கள், அவர்கள் எமது போர் வீரர்களாக இருக்கலாம் அல்லது அங்காலே போராளிகள் என்ற பெயரில் சமூகத்துக்குள் உள்வாங்கப்பட்டு இன்று பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு புனர்வாழ்வு வழங்கி அவர்களுக்கு ஒரு புதியதோர் உதயத்தை, புதியதொரு வழிகாட்டலை, வாழ்வாதாரத்தை வழங்குவதற்கான தேவை இருக்கிறது. எனவே அவர்கள் அந்த இருவர் தல சமய தலைவர்களும் ரெண்டு வகையான பெற்றோர்களையும் சந்தித்து அவர்களது வலிகளை, வேதனைகளை பரிமாறிக்கொள்ளும் போது ரெண்டு பேர்களையும் சந்தித்து ரெண்டு தரப்பினதும் இதாக்குற நேரம் எங்களுக்கு விழுந்து அந்த மனிதாபிமானம், மனித உணர்வு, மனித நேயம், அவர்களது வலி, வேதனை என்பவையெல்லாம் ஒரு பொதுத்தளத்தில் மனிதர்களை ஒன்றிணைக்கின்றன. ஒருவர் இன்னொருவரை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன அந்த பீஸ் பில்டிங்கில் வந்து நாங்கள் ஒரு முன்னேற்பாடாக சில தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது ஏன் இந்த ரூட் கோஸ், இதற்கான இந்த பிரச்சனைகள், முரண்பாடுகள், வன்முறைகள் ஏன் தோன்றுகின்றன? எனவே இது பற்றிய ஒரு தெளிவை வேண்டி நிற்கும் போது ஏனையவர்களது சிவில் உரிமைகள் பாதிக்கப்படுகின்ற போது, அவர்களது சம வாய்ப்புகளை இழக்கின்ற போது, அவர்களுக்கான பாதுகாப்பு போதிய அளவில் வழங்கப்படாத போது, அவர்களுக்குரிய தொழில் வாய்ப்புகள், நிதி மூலங்கள் சரியாக பகிரப்படாத போது, என இவ்வாறு பல காரணங்களால் ஏற்படுகிறது என்றால் அந்த விட்ட தவறை மீண்டும் செய்யாமல் இருப்பதற்கு இந்த சமய தலைவர்கள் இவ்வாறான கலந்துரையாடலுக்கான வாய்ப்பினை, வாயிலை திறந்து விட்டிருப்பது ஒரு நல்லதொரு முன்னெடுப்பாக இருக்கிறது.
உண்மையில் கடந்த காலத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்கின்ற விடயங்கள் இருக்கின்றன. இந்த பாடங்களிலிருந்து கற்றுக்கொள்ளலிருந்து எங்களுடைய புதிய தலைமுறை இந்த இன இணக்கப்பாட்டு நல்ல ஒரு தலைமுறையாக வர வேண்டும். இந்த நாடு பொருளாதார அரசியல் ரீதியாக மிக முக்கியமான ஒரு மாற்றத்துக்கு வந்திருக்கின்ற ஒரு சூழலிலே நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே மனித மனங்களிலே நல்ல சிந்தனைகள் வளர்கின்ற ஒரு காலத்திற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆகவே எதிர்கால தலைமுறை இந்த சமாதான சௌஜன்ய சக இணக்கப்பாட்டினுடைய ஒரு வாழ்வாதாரத்தை அவர்கள் சந்திக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நீங்கள் ஒரு இலக்கிய செயற்பாட்டாளர், இலக்கிய விமர்சனங்களில் ஈடுபடுகின்ற ஒருவர் என்ற வகையில் குறிப்பாக இலக்கியங்களை நாங்கள் காலத்தின் பிரதிபலிப்பு என்று சொன்னோம். அந்த போர்க்கால சூழலை வெளிப்படுத்தியவையாக இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன. அதன் பிறகு சமாதானத்தை வலித்து வலியுறுத்துகின்ற இலக்கியங்கள் பல ஈழத்திலே வெளிவந்திருக்கின்றன. கவிதைகளாக இருக்கலாம், சிறுகதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், இவை அநேகமாக வெளிவந்திருக்கின்றன. விமர்சனத்துறை கூட மாற்றமடைந்திருக்கின்றது. உண்மையிலே இலக்கியத்தினூடாக இந்த சமாதானம் பற்றிய, சமாதான கல்வி பற்றிய சிந்தனை இலங்கையில் எந்த அளவுக்கு வெளிப்பட்டு இருக்கின்றது, அல்லது அதில் இருக்கின்ற போதாமைகள், அதில் இருக்கின்ற திருப்திகள் தொடர்பாக உங்களது இலக்கிய பார்வை எப்படி இருக்கும்?
குறிப்பாக நாங்கள் எந்த பணியையும் மேற்கொள்ளும் போது எமது எண்ணம் தூய்மையானதாக இருக்கும்போது அவை வெற்றி இலக்கை நோக்கி சென்றடையும் என்ற நம்பிக்கையுடன் தான் நாங்கள் அனைவரும் இயங்குகின்றோம். அவ்வாறு இந்த சமாதானம் தொடர்பான இலக்கிய பங்களிப்புகளை இலங்கை நோக்குகின்ற போது அண்மை காலமாக பலரும் ஆர்வத்துடன் அந்த விடயத்தில் ஈடுபடுவதை, சிலபோது தனியார் தொண்டர் நிறுவனங்கள் போல் அவர்கள் சுலோகங்களை ஏந்தி செயற்படாவிட்டாலும் அந்த சமூகத்துக்குள்ளால் இருந்து அவ்வாறு நாங்கள் சமூகத்தின் பிரச்சனையை அவர்கள் காலத்தின் கண்ணாடி என்ற வகையில் அவர்கள் அதனை பிரதிபலிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் ஏற்கனவே ஆரம்பத்தில் அறிமுகத்தின் போது குறிப்பிட்டது போன்ற கைசீட் நிறுவனம் என்ற நிறுவனம் ஏற்கனவே வியன்னாவில் காணப்பட்டது. இந்த நிறுவனம் இலங்கையில் சமாதானம் தொடர்பான சிறுகதைகளை அவர்கள் குறிப்பாக தொகுத்து வெளியிட்டார்கள். எனவே இந்த இந்த நிகழ்வு சிங்கள மொழியிலும் தமிழிலும் இலங்கை முழுக்க உள்ள கதை சொல்லிகளுக்கு நல்ல வாய்ப்பாக அமைந்தது. அவர்கள் சிங்களத்திலோ தமிழிலோ ஏதோ ஒரு மொழியில் எழுதப்பட்டாலும் சமநிலை சமானியர்கள் என்று திக்வெல்லை கமால் அதனை தமிழில் மொழிபெயர்ப்பதற்கு அதனை தொகுப்பதற்கு உதவியிருந்தார். எனவே நாங்கள் காண்கின்றோம் இவ்வாறான நிறைய செயற்பாடுகள் வந்திருக்கின்றன. குறிப்பாக ஞானம் சஞ்சிகை எடுத்துக்கொண்டால் கூட ஞானம் சஞ்சிகையின் அட்டைப்படம் முதல் உள்ளடக்கம் வரை பார்த்தால் அவர்கள் எந்தளவு தூரம் அனைத்து சமயத்தவர்களது இலக்கியங்களையும் முன் கொண்டு வந்து வைப்பதற்கு, அவற்றை அறிமுகப்படுத்துவதற்கு எவ்வளவு முயற்சிகள் மேற்கொள்வதை, சமய நல்லிணக்கத்தை ஏனைய இலக்கிய ஆர்வலர்களுக்கும் சம வாய்ப்புகளை வழங்குகின்ற அந்த நல்ல பண்புகளை காணக்கூடியதாக இருக்கிறது. சாதாரணமாக கொழும்பில் போயா தினத்தில் இடம்பெறுகின்ற வலம்புரி கவிதா வட்டமாக இருக்கலாம். அங்கும் கூட ஒரு பன்மைத்துவம் காணப்படுகிறது. பல தரப்பினரும் பல இன குழுமங்களும் பலரும் பங்கேற்று ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட கவிதை வாசிப்பது என்பதற்கு அப்பால் போய் அவர்களது சமூகத்தில் உள்ள சுகதுக்கங்களிலும் பங்கேற்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு மாற்றம் ஏற்பட்டுள்ளமை காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறே நாங்கள் கலைஞர், அதாவது சிறுகதை எழுத்தாளரும் மூத்த இலக்கியவாதியுமான திக்வெல்லை கமாலது அந்த முயற்சி அவருடைய பங்களிப்புடன் சிங்கள Tamil பேசக்கூடிய அந்த எழுத்தாளர்கள் அவர்களது ஒரு கூட்டமைப்பின் ஊடாக கூட சில இலக்கிய முயற்சிகள் ஈடுபட்டுள்ளார்கள். எனவே இவ்வாறான முயற்சிகள் நல்ல முயற்சிகளாக இருக்கும்போது வெளிநாட்டில் உள்ளவர்களும் சிறந்த முறையில் பங்களிக்கிறார்கள். குறிப்பாக பேராசிரியர் மௌனகுரு அவர்களை அண்மையில் சந்தித்த போது நான் கண்ட விடயம், அவர் அதாவது குறிப்பாக நீங்கள் கூட உங்களது வடபுலத்திலிருந்து இடம்பெயர்ந்து அந்த வேதனை துன்பியல் நிகழ்வை பல வகையில் முன்வைத்திருக்கிறீர்கள். ஒரு கதை சொல்லியாக அந்த நிகழ்வுகளை வாசகர்கள் அவர்கள் அலுப்பில்லாமல் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்கும் கூட பேராசிரியர் மௌனகுரு அவர்களை சந்தித்த போது அவரது கடந்த கால அந்த எண்பது வருடத்துக்கு மேற்பட்ட அந்த வாழ்க்கையில் முஸ்லிம் Tamil உறவு எவ்வாறு இருந்தது என்பதை கதை வடிவத்தில் அழகான முறை நகர்த்தி செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நான் காண்கின்றேன், ஊடகங்கள் கூட இவ்வாறான சந்தர்ப்பங்களை வழங்குகின்றன. பொது நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கும் போது அனைத்து த இன சமூக மாணவர்களது பிரதிநிதித்துவத்தையும் அவர்கள் முன்னுரிமை கொடுப்பதை காணக்கூடியதாக.
உண்மையில் இலக்கியங்கள் இலங்கையை பொறுத்தவரையில் இந்த இலக்கியங்கள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. Tamil, முஸ்லீம், சிங்கள உறவு பாலமாக அமைகின்ற இலக்கிய முயற்சிகள் நீங்கள் குறிப்பிட்டதை போல மிக அதிகமாக வருகின்ற போது பாடசாலையில் இருக்கின்ற இந்த சமாதான கல்வி என்பது கட்டியெழுப்பப்படுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டீர்கள். உண்மையில் ஏ எம் மிகலார் நளிமி அவர்களே, பல்வேறுபட்ட சமூக அனுபவங்களை கொண்டிருக்கின்ற நீங்கள் எமது நாட்டிலே எதிர்கால சந்ததியினர் சமாதானமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்பது என்ற வகையிலே பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறினீர்கள். இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொண்டு பிறைவெளி நேயர்களோட இந்த நிறைய விடயங்களை நீங்கள் பரிமாறிக்கொண்டீர்கள். இறுதியாக சமாதான கல்வி மனித மனங்களிலிருந்து தொடங்க வேண்டிய இந்த கல்வி எதிர்காலத்தில் அது ஒரு சுபிட்சமான இடத்தை மேலும் அடைய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். இறுதியாக இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் சொல்ல விரும்புகிறோம்.
குறிப்பாக நாங்கள் காண்கின்றோம், அரச பல்கலைக்கழகங்களில் பீஸ் அண்ட் கான்ஃப்ளிக்ட் ஸ்டடீஸ் என்று இந்த துறை ஒரு சிறப்பு துறையாக கற்க விரும்பும் மாணவர்களுக்கான வாய்ப்பை அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. அதில் போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டடீஸ் படிப்பதற்கான கற்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டுள்ளன. இவ்வாறான மாணவர்களை தனியார் தொண்டு நிறுவனங்கள் உள்வாங்கி சமூக சேவைகளில் ஈடுபடுகின்றன. குறிப்பாக இலங்கையில் நேஷனல் பீஸ் கவுன்சிலாக இருக்கலாம், அதே மாதிரி சர்ச் ஃபார் காமன் கிரவுண்ட் இது போன்ற பல்வேறு நிறுவனங்கள், யுனெஸ்கோ, யுனிசெஃப் இது போன்ற அமைப்புகளும் அந்த சிறுவர்களது கல்வி தொடர்பாகவும் சமாதான கல்வி தொடர்பாகவும் செயல்படுகின்றன. சர்வோதய நிறுவனத்தில் கூட சிறுவர்களது உரிமைகளை பற்றி கரிசனையுடன் பேசுகின்ற நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. எனவே நாங்கள் உண்மையில் இக்னோரன்ஸ் அண்ட் இன்டாலரன்ஸ் இந்த ரெண்டு விஷயமும் சமாதானத்துக்கு பாதிப்பாக அமையுது. ஒரு ப ஒருவரை பற்றி ஒரு புரிந்துணர்வில்லாத அந்த அறியாமை நிலை தான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையுது. எனவே நான் எதிர்பார்ப்பது, நாங்கள் மாணவர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், சமூகத்தில் உள்ள எந்த தரப்பினராக இருந்தாலும் சமாதான கல்வி பற்றிய சமாதான சகவாழ்வுக்கு நாங்கள் எவ்வாறு பங்களிக்கலாம் என்ற அந்த அறிவு தேடல் முக்கியம். எனவே அந்த அறிவு தேடல் இருந்தால் இந்த அறியாமை அதன் மூலம் ஏற்படுகின்ற தப்பெண்ணம், புரிந்துணர்வின்மை, ஏனையவர்களது எதிராக ஹேட் ஸ்பீச், ஹேட் சென்டிமெண்ட் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான தவறான கருத்துக்களை பரப்புகின்ற நிலைமையெல்லாம் கட்டுப்பாட்டிற்குள் வரும். எனவே எங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் டிசிப்ளின் ஒன்று வரும்னு சொன்னால் ஏனையவர்களுடன் ஒரு சிவிலைஸான ஒரு நல்ல முறையில் நாங்கள் வாழ்வதற்கு கற்க வேண்டும் என்றால் நாங்களும் எந்த நேரமும் கற்றுக்கொண்டு இருக்க வேண்டும், எங்களை தரப்படுத்த வேண்டும். எனவே அந்த குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் எங்களது பண்பாடுகளிலும் நடத்தைகளிலும் வரும்போது அந்த சிந்தனை எங்களது வாழ்க்கையை பார்த்து சிறுவர்களாக இருந்தாலும் அவர்கள் ஒரு நல்ல முன்மாதிரியாக எடுத்து செல்வார்கள். இதற்கு முன்னரும் எம எமக்கு முன்னோடியாக வாழ்ந்தவர்கள் அவ்வாறு தான் செயற்பட்டார்கள். அவர்கள் நாங்கள் சமாதானத்தை கட்டி கட்டி எழுப்புகின்றோம், நல்லிணத்துக்காக செயற்படுகின்றோம் என்று செயற்கையாக அவர்கள் வெளிக்காட்டி கொள்ளாமல் இயல்பாகவே அவ்வாறே வாழ்ந்தார்கள். எனவே அந்த வாழ்க்கை வழிமுறை எமக்கும் படிப்பினையாக அமைகிறது. அதனை நாங்கள் வரலாற்று நூல்களிலிருந்து தெளிவாக கற்றுக்கொள்ள முடிகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து எனது இந்த வாய்ப்புக்காக இறைவனையும் நன்றியுடன் நினைவு கூர்ந்து விடைபெறுகிறேன். நன்றி.
உண்மையில் கல்வி சூழலிலே இத்தகைய நேரம் ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பிறைவெளி நேயர்களை சந்தித்தமைக்காக அஷேக் ஏ எம் மிஹ்லார் நலீமி அவர்களுக்கு எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கொழும்பு ஜாயிரா கல்லூரியிலே உதவி அதிபராக Tamil பிரிவினுடைய வளர்ச்சியில் உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு கல்வி சமூகவியல் செயற்பாட்டாளர் அவர். பாடசாலை செயற்பாடுகளுக்கு அப்பால் அவர் சர்வதேச ரீதியாக இயங்குகின்ற ஒருவர். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தமைக்காக அவருக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேயர்களே, பிறைவெளி இத்தகைய ஆளுமைகளோடு கலந்துரையாடுகின்ற அவர்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. இத்தோடு இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து நாங்கள் விடை கொள்கின்றோம். மீண்டும் பிறைவெளி நேயர்களை சந்திக்கும் வரை பிறைவெளி குழுமத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.